இங்கு மட்டும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நிறைய மாவட்டங்களில் மழை பெய்யாத நிலைமையில் இன்றைக்கு வந்து பெய்யாத பகுதிகளுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து மிதமானது முதல் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் நீங்கள் அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். பெரும் மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அடுத்தபடியாக நம்ம எந்தெந்த மாவட்டத்தில் இப்போ முதற்கட்டமாக நமக்கு மழை பொழிவுகள் தீவிரமாகும் அப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக இந்த தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் எங்களுக்கு மழை ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. சரியாக ஒன்றும் மழை வரல. எங்களுடைய அருகாமை மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல்ல கூட நல்ல ஒரு மழை வந்து பதிவாச்சு. ஆனால் எங்களுக்கு எதுவும் பெருசாக வந்து மழை வரலையே அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களை தென் மாவட்டத்திலேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா தென் மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் பதிவாச்சு. ஆனால் இங்கே மட்டும் மழை ரொம்ப குறைவாக இருந்துச்சு தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில். அதனால் இன்றைக்கு நம்ம தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்து வரும் நாட்களில் இன்னும் கனமழை வந்து மேலும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக பதிவாக போகிறது. அதுக்கப்புறமா தென் மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழையாக பெரும்பாலும் நமக்கு வந்து பதிவாகிறோம். விருதுநகரில் சில இடங்களில் நமக்கு மழை வந்து பதிவாகலை அப்படின்னு நீங்கள் மாவட்டத்தின் பேரை போட்டிருந்தீங்க. விருதுநகரில் நீங்கள் எங்கேருந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத உங்கள் ஊர் பேரையும் நீங்கள் சேர்த்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா விருதுநகரில் சில பகுதிகளில் மழை வந்திருக்கு, இருந்தாலும் விருதுநகரில் மழை இல்லை அப்படிங்கிற கமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதனால் விருதுநகர் மாவட்டத்திலேருந்து கமெண்ட் பண்ணுறவங்க உங்கள் ஊர் பேரை மறக்காமல் சேர்த்து தெரியப்படுத்துங்க, எந்த ஊரில் மழை வரல அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா நம்ம மதுரை, திண்டுக்கல் இந்த பகுதிகள், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. மதுரை மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதுமாகவே நமக்கு பரவலாக நமக்கு மழை பொழிவு ரொம்பவே அதிகமாக இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் இங்கெல்லாம் மழை வருமானு சொல்லி கமெண்ட்லையும் கேட்டிருந்தீங்க. இந்த பழனி, ஒட்டன்சத்திரம் மற்றும் திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை உண்டு. சில சமயங்களில் நமக்கு மழை வராது போலவும் மழை வருவதற்கான அறிகுறியே இல்லாதது போல தான் தெரியும். மாலை, இரவு, நள்ளிரவில் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு திண்டுக்கல் மாவட்டங்களில். மதுரையிலுமே கூட நிறைய இடங்களில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழை நீடிக்கும். இப்போ இது வரைக்கும் நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி பார்த்தோம். சிவகங்கை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை நிச்சயமாக இருக்கும். சிவகங்கை மாவட்டத்திலுமே மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இது எல்லாமே நமக்கு பகல் நேரங்களுக்கு பிறகு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு தென் மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை அதிகரிக்கும். அதில் முக்கியமாக நம்ம இன்றைக்கு பார்த்தது தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி பேசியாகணுங்க. இங்கே வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். டெல்டா மாவட்டங்களான புதுக்கோட்டை மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமாகவே பலத்த மழை எச்சரிக்கை. ஆகவே இன்று மற்றும் நாளை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா இங்கே எல்லாமே நமக்கு கனமழை வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறமா நாகை மாவட்டம், நாகை மாவட்டத்திலையும் குறிப்பாக நாகையினுடைய கடலோர பகுதிகளில் கனமழை தீவிரமடையும். தஞ்சாவூர், திருவாரூரில் சில இடத்துல வடக்கு பகுதிகள், தஞ்சாவூர் திருவாரூருடைய வடக்கு பகுதிகளில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையாக இருக்கும். ஆனால் தெற்கு பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை இருக்குது. தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும். முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் போன்ற பகுதிகளில் பரவலாக நமக்கு வந்து கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்குது. அதுக்கப்புறம் திருவாரூர் மாவட்டத்தினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகள் தெற்கு பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகம். அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தில் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த நான்கு பகுதிகள் இதெல்லாமே கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள் அப்படிங்கிறதுனால கனமழை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா மிதமானதுலேருந்து கனமழைன்னு பார்க்கும்போது திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் பலத்த மழை வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நமக்கு இன்றைக்கு பகல் நேரங்களுக்கு பிறகு நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஆகவே டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், முக்கியமாக நம்ம பார்க்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்தை நம்ம சொல்ல மறந்துட்டோம் பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ராமேஸ்வரம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகள் க பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தொடர்ச்சியாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஏற்கனவே நமக்கு ராமநாதபுரத்தில் பரவலாக நமக்கு மழை பதிவாகியிருக்கு. கமெண்ட்ல கூட போட்டிருந்தீங்க, விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி, முதுகளத்தூர், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் போன்ற பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் எல்லா இடங்களுமே நமக்கு பரவலாக மழை கிடைத்திருந்தது. இன்றைக்கும் மழை இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கும் மழை இருக்குது. ஆகவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், அதே சமயங்களில் மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலும் பலத்த மழை பதிவாகும். சரி, இந்த பகுதிகள் முழுவதுமாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தேனி மற்றும் தென்காசியில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. இருந்தாலும் தே தென்காசி மாவட்டங்களில் மழை வரல அப்படிங்கிற தகவல் கொடுத்துருந்தீங்க. ஆனால் தென்காசியில் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பதிவாகியிருக்கு. எவ்வளவு மழை அளவு பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கு உங்களுக்கு நம்ம வானிலை அறிக்கையில் நம்ம தெரியப்படுத்துகிறோம்.
அதில் குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் இரவு நள்ளிரவு நேரம் மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. தேனி மாவட்டங்கள் தேனி மாவட்டங்களில் பரவலாக கனமழை ரொம்பவே தீவிரமாக வந்து பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து எல்லா நேரமும் கனமழை இருக்காது. ஆனால் சில சமயங்களில் அந்த மிதமான மழை பொழிவாக இருக்கும். மிதமான மழை மற்றும் கனமழை வரை ஓரிரு இடங்களில் பதிவாக வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டங்களில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்களில் மட்டும் அந்த மிதமான மழை பொழிவாவது குறைஞ்சபட்சம் கன்னியாகுமரியில் பதிவாகும். அதை தொடர்ந்து தேனி மற்றும் தென்காசியிலும் பலத்த மழை எச்சரிக்கை இருக்குது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் மழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. கோயம்புத்தூர் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரமாயிட்டு இருக்கு கோயம்புத்தூரில். அதுக்கப்புறம் நீலகிரி மாவட்டத்திலும் இடைவிடாத கனமழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டத்தில் பலத்த மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையினால நிறைய பகுதிகள், சேலம் பேருந்து நிலையமாகட்டும், நிறைய இடங்கள்ல தாழ்வான பகுதிகள் மழைநீர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையாக சூழ்ந்து காணப்படுது. சேலத்தில் வந்து ஒரே ஒரு நாள் இரவு நேரங்களில் பெய்த மழையே வந்து பல இடங்களில் தண்ணீர் தேங்கி நின்றது சேலம் மாவட்டத்தில். அந்த அளவிற்கு கனமழை கொட்டி தீர்த்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதே போலவே நமக்கு மழை தொடர்ச்சியாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. வட தமிழக உள் மாவட்டத்தில் இந்த பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே பாருங்கள், சேலம் மாவட்டத்தில் பலத்த மழை கடந்த நாட்கள் முழுவதுமாக பதிவாச்சு. இப்போ அடுத்து வரும் நாட்களிலும் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருப்பூர், ஈரோட்டில் வந்து மழை பகுதியாக தான் இருக்கும் எல்லா இடங்களுக்குமே. அதாவது மாவட்டம் முழுவதுமே வந்து கனமழை கொட்டி தீர்க்காது. சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல்ல விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கு இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு மழை சற்று குறைவது போல இருக்கும். ஏன்னா இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் மழையினுடைய தீவிரம் வந்து பகுதியாக தான் இருக்க போகுது தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். இப்போ மறுபடியும் கொஞ்சம் மழை தீவிரம் குறைந்து அதுக்கப்புறம் மறுபடியும் அதிகரிக்கும். வரக்கூடிய அக்டோபர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று போன்ற தேதிகளில் மீண்டுமாக கிருஷ்ணகிரி, தருமபுரியில் கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தினந்தோறும் மழை எதிர்பார்க்க முடியாது. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் தினமும் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை கிடையாது. இன்றைக்குமே நம்ம வந்து பகுதியான சில இடங்களில் மட்டும்தான் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு மாவட்டத்தில் எழுபது சதவீதம் நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டம், முப்பது சதவீதம் மழை வாய்ப்புகளாக எதிர்பார்க்கப்படுது. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையிலும் ஓரிரு இடங்களில் மிதமானது முதல் கனமழையாக பதிவாகக்கூடும். ஏன்னா வட தமிழக உள் மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை சில இடங்களில் சற்று குறைய போது, இருந்தாலும் நமக்கு மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும். பெரும்பாலான மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இருக்குது.
இருந்தாலுமே கூட ஒரு சில மாவட்டங்களில் பகல் நேரங்களுக்கு அப்புறமாவே நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். அதுதான் அந்த கடலோர பகுதிகள்லாம் பகல் நேரங்களுக்கு அப்புறம் அந்த மாலை நேரங்களிலேயே பரவலாக சில இடங்களில் மழை பெய்ய ஆரம்பித்தாலும் இரவு நேரங்கள் நல்ல ஒரு தீவிரமான மழை எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.